சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்துன்யா குல்லுஹா மதா, உலகம் எல்லாமே அனுபவிக்கிறது தான், இன்பம் தான். ஆனால் வஹைரு மதாஇஹா அல் மர்அத்து ஸாலிஹா, ஆக சிறந்த இன்பம் என்ன தெரியுமா? சாலிஹான மார்க்கமுள்ள பெண். சகோதரர்களே, தேர்ந்தெடுக்கிறதுல மோசடி செஞ்சிடக்கூடாது. ஒரு நாள் நாங்க எங்களுக்கு ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்க போறோம், எங்களோட பிள்ளைக்கு ஒரு மருமகளை தேர்ந்தெடுக்க போறோம். உங்களோட மகன் முஸ்லீமாக இருந்தா, மூமினாக இருந்தா, மூமினான ஒரு மருமகளை தேர்ந்தெடு. இல்ல வாழ்க்கை பூர்த்தியா கை செய்த வாழ்க்கை பூர்த்தியா, அது இந்தியாவா இருக்கலாம், ஸ்ரீலங்காவா இருக்கலாம், பங்களாதேஷா இருக்கலாம், பாகிஸ்தானா இருக்கலாம். என்ன கனடாவுக்கு வந்த பிறகு ஸ்ரீலங்கா பொன் தான், ஸ்ரீலங்கா மாப்பிள்ளை தான் என்று இல்லையே, அது நாடு விட்டு நாடு வந்தாச்சு. இப்ப எல்லா இனத்திலும் கிடைக்கும். ஆனா தேவை என்ன தெரியுமா? சாலிஹா இருக்கிறாரா? முதலாவது வகையான குடும்பம் இது. பின்னால உங்களோட பிள்ளை மோசமானதுக்கு பிறகு பிள்ளை கேசாது. ஏன்? அந்த பிள்ளையுடைய தாய் தான் காரணம், தகப்பன் தான் காரணம். இது முதலாவது குடும்பம், சாலிஹான குடும்பம், நல்ல குடும்பம்.